இப்போ 8ஆம் இடம் அப்படின்றது தீராத வம்பு வழக்கு கடன் பிரச்சனைன்னு நம்ம சொல்லுவோம். இப்போ 8ஆம் இடத்துல ஒரு கிரகம் வந்து உட்கார்ந்துருக்கு அப்படின்றப்போ ஒரு 8ஆம் இடத்துல 10 வருஷத்துக்கு ஒரு ஆக்டிவேட் ஆகும் அந்த நட்சத்திர. இப்போ 10 வருஷமே நீங்கள் கஷ்டப்படுவீங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஒரு ஒரு நட்சத்திர பாதங்கள் போகும்போது ஒரு ஒரு வேரியேஷன்ஸ் உங்களுக்கு வரும். அந்தந்த நட்சத்திர பாதத்தை நீங்கள் ஓவர் கம் பண்ணிட்டு வந்துட்டாங்கனாலே நல்லாயிருக்கும். சில பேருக்கு வந்து ஒரு 2 வருஷத்தோட முடிஞ்சிடும். அப்போ இந்த 2 வருஷம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க சார், அடுத்து கண்டிப்பாக நமக்கு மாறிடும் அப்படின்னு சொல்லுவோம். அது இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா 12ஆம் இடம் நம்ம செலவை எப்போ கண்ட்ரோல் பண்ணுறோமோ அப்போ தான் கடன் நம்மளுக்கு அடையும். ஸோ 12ஆம் பாவகத்துக்கு வந்து நீங்கள் என்ன நம்ம சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் இப்போ ஃபாரினில் வேலை பார்ப்பாங்க, ஃபாரின் பேஸ்டு கம்பெனிஸில் ஒர்க் பண்ணுவாங்க. இவங்களுக்குலாம் நம்ம என்ன சொல்லுவோம்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லுவோம். ஒரு சிம்பிள் பரிகாரம் என்னென்னா ஒரு உண்டியல் வச்சுக்க சொல்லுவோம் சாமி படத்துக்கிட்ட. டெய்லி ஒரு 1 ரூபாவோ 10 ரூபாவோ 100 ரூபாவோ உங்களால் எவ்வளோ முடியுதோ அதை போட சொல்லிக்கிட்டே இருப்போம் நாங்கள். அதே மாதிரி உங்கள் கணக்கு முறைகளை வந்து ஜிபேலே பண்ணாமல் ஒரு நோட்டு புக்கை எடுத்து எழுதுங்க. எழுதி இந்தந்த செலவு பண்ண இது இது பண்ணன்னு சொல்லிட்டு நீங்கள் இதை செய்யும் போதே உங்களுக்கு தெரியும் நீங்கள் என்ன செலவு பண்ணுறீங்க அப்படின்றது. அந்த கிரக காலநிலைகள் மாறும்போது கண்டிப்பாக உங்களுக்கு கடன் பிரச்சனை தீரும்.